கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் உங்களை பார்ப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் உங்களிடத்துல தேவனுடைய வார்த்தையை நான் சொல்ல ஆவலா இருக்கிறேன். ஏசாயின் தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்கிறது, தகப்பனை நோக்கி ஏன் ஜெனிப்பித்தாய் என்றும் தாயை நோக்கி ஏன் பெற்றாய் என்றும் சொல்லுகிறவனுக்கு ஐயோ. பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில தகப்பனை கனம் பண்ணுகிறதுல தாயை கனம் பண்ணுகிறதுல அநேக பிள்ளைகள் என்ன பண்ணுகிறார்கள், அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது இல்லை. அநேக நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள், அடுத்தவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். ஆனால் தன்னை பெற்ற தாய் தகப்பனுக்கு கனம் கொடுக்கிறதுல அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தோல்வி அடைகிறார்கள். ஹல்லேலூயா. நாளை நம்மை பெற்றெடுத்த தாய் தகப்பனுக்கு கர்த்தருக்குள் என்ன செய்யணும், நாம் கீழ்ப்படியணுமா என்றால் எபேசியர் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, உனக்கு நன்மை உண்டாயிருக்கும்படி பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கு உன் தாயும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயே என்று தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. அதே போல கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உங்கள் தாயும் தகப்பனையும் நீங்க என்ன செய்யுங்க, கனம் பண்ணுங்க. அவர்களிடத்துல அவங்க சொல்லுகிற வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிங்க. தேவனுடைய பிள்ளைகள் எப்போதும் என்ன செய்யணும், பெற்ற தாய் தகப்பனுக்கு கனம் பண்ணுகிறவர்களாய் இருக்கணும். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களானால் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. இந்த வேதத்தை விசுவாசிங்க, கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசிங்க, அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.